அழகபாரம் திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. அழக பாரமலைந்து குலைந்திட வதனம் வேர்வு துலங்கி நலங்கிட அவசமோகம் விளைந்து தளைந்திட அணை மீதே அருணவாய் நகை சிந்திய சம்பிரம அடர்நகானுதி பங்கவிதஞ்செய்து அதரபானம் அருந்தி மருங்கிற முலை மேல் வீழ்ந்து உளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதக இன்பின் முயங்குதல் ஒழியுமாறு தெளிந்துளம் அன்பொடு சிவயோகத்து உருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருதங்கொள் சிலம்பணி உபய சீதள பங்கயமென்கழல் தருவாயே. இளகிடா வளர் சந்தன குங்கும களப பூரண கொங்கை நலம் புனை இரதி வேள்பணி தந்தையும் அந்தண மறையோனு இனிதுராதெதிர் இந்திர நண்டரும் ஹரஹரா சிவ சங்கர சங்கர என மிகாவரு நஞ்சினை உண்டவர் அருள்பாலா. வளர் நிசாசர தங்கள் சிரம்பொடி படவிரோதமிடுங்குல சம்பிரமன் மகரவாரி கடைந்த நெடும்புயல் மருகோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. உருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர் கருதங்கொள் சிலம்பணி உபய சீதள பங்கயமென்கழல் தருவாயே. மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். முருகா. இறையருளால் இந்த பாடலின் பொருள் விளக்கம். கூந்தல் பாரம் அலைந்து குலைய முகத்தில் வியர்வை தோன்றி நுடக்கம் தர வசம் அழியும்படி மோகம் உண்டாகி பிணிக்க அணைமேலே சிவந்த வாயினின்றும் சிரிப்பை வெளிப்படுத்தின களிப்புடன் நெருக்கிய நகங்களின் நொடிகொண்டு விகாரமாம்படி செய்து, அதாவது நகைக்குறிகளை இட்டு இதழ்முதை குடித்து உண்டு இடையற்றுப் போம்படி முலைமேல் வீழ்ந்து உள்ளமும் மாறும்படி சேர்கின்ற மாதர்களின் பின்னர் வருத்தந்தருவதான இன்பத்திற் சேர்தல் ஒழியும் வண்ணம் உள்ளம் தெளிந்து அன்புடன் சிவயோக நிலையில் உருகுகின்ற ஞான உரிமை திறங்கொண்ட அறிஞர்கள் கருதுகின்ற சிலம்பணிந்த உன் இரண்டு குளிர்ந்த தாமரை போன்ற மெல்லிய திருவடிகளை தருவாயே.
தளராது வளரும் சந்தன குங்கும கலவை பூசியுள்ள நிறைந்த கொங்கை அழகை கொண்ட ரதிதேவியின் கணவனாம் காமவேள் பணிகின்ற தந்தையாம் திருமாலும் அந்தண மறையோனும் அதாவது பிரம்மனும் இனிமையை இழக்க துன்புற அங்கு இருந்த இந்திரனும் தேவர்களும் ஹரஹரா சிவசங்கர சங்கர என்று முறையிட பொங்கி எழுந்து வந்த நஞ்சை ஆலகால விஷத்தை உண்டவராம் சிவபிரான் அருளிய குழந்தையே, வளர்ச்சியுற்ற அவுணர்களுடைய தலைகள் பொடிபடும்படி பகைமை காட்டிய நற்சிறப்புற்றவனும் மகர மீன்கள் வாழும் கடலை கடைந்த நெடிய மேகத்தின் நிறத்தை கொண்டவனுமான திருமாலின் மருகனே, வளர்கின்ற வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் எப்போதும் நெருங்கி விளங்கும் மங்களமும் மகிமையும் உள்ள சிறந்த நகரமாம் திருச்செந்தூரில் வந்து உரைகின்ற பெருமாளே, பங்கையம் வெண்கடல் தருவாயே முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.